வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். உர கூட்டுறவு சங்கத்தில் பணி. இந்திய விவசாயிகள் உர கூட்டுறவு சங்கத்தில் I F F C O trainee accounts accounts officer பணிகள் காலியாக உள்ளன. கல்வி தகுதி: இந்த பணிகளுக்கு சிஏ இன்டர்மீடியட் தேர்வில் தேர்ச்சியுடன் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு: ட்ரெயினி அக்கவுண்ட்ஸ் பணிக்கு முப்பது வயதுக்குள்ளும் அக்கவுண்ட்ஸ் ஆஃபீஸர் பணிக்கு முப்பத்தெட்டு வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை: ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் W W W dot IFFCO dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையதள முகவரி W W W dot IFFCO dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.